என்னென்னு சொன்னால் எங்களுடைய சமூக வலைத்தளத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி ஒரு விஷயம் நடந்தால் அதனுடைய உண்மைத்தன்மையை அதை அதுக்குள்ளே போய் அதை நாங்கள் ஆராயிற பழக்கம் இல்லை மேலோட்டமாகவே வந்து நாங்கள் அதை நேரடியாகவே அதை எடுத்துக்கொண்டு அதில் கருத்து சொல்ல வலிக்கிறத எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பை இருக்கு நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் அதில் கேத்து சொல்லலாம் இருக்கிறேன் என்னன்னு சொன்னால் எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக கோபம் வரும் கருத்து சொல்ல முடியாது ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த அளவுக்கு கோவம் வரத்தான் செய்யும் கொலை செய்கிற அளவுக்கு கோபம் வரத்தான் செய்யும் ஆனா அது வந்து உடனடியும் இப்ப ஒரு வீடியோ வந்தார் காணொலியோ பார்த்துருக்குற அந்த காணொலியை பார்த்த உடனே அவர் கோபம் வருவோம் சரி அந்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை அவர் நிறைவேற்றி இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார் தன்னை என்னன்னு சொல்கிறது ஆற்றுப்படுத்த முடியாத தன்னை ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலில் செஞ்சுருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் எங்களுடைய சட்டத்திலேயும் அது கிணம் இருக்குது ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்கு பின்னால இருக்கக்கூடிய பின்னணிய பேப்பர்கள் ஆத்திரத்தில் அல்லது வேறு மன உளைச்சலில் வேற விதங்களில் செய்தால் அது வந்து படுகொலையாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அதை வந்து ஒரு மனித உயிர் போக்களை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து ஒரு பத்து வயசத்துல இருந்து இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் திட்டமிட்டு இந்த சரியா அந்த அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார் அப்புறம் திருப்பி வந்திருக்கிறார் வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் இப்ப இதெல்லாம் வந்து கோபத்தால நடக்கிற விஷயம் இல்லை அவர் திட்டமிட்டு இந்த விஷயத்திருக்கிறார் இப்ப இதில் என்னன்னு சொன்னா சரி நீங்க அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து போட்டு அவர் பேசாமல் இருக்கல அவர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னால் அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல நீங்க என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட விளங்கிட்டு இருக்க நிறைய பேருடைய தூண்டுதலாக இருக்கலாம் தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தன் தான் பெரிய ஒரு இதாக என்னன்னு சொல்றது காட்டியிருக்கலாம் அது ஒரு பக்கம் வந்து இதுவா பிள்ளை செய்துன்னு சொல்லி நாங்கள் கருதின மட்டும் இன்னொரு பக்கத்துல பாக்க போனா இந்த காணொளி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறார் உண்மையாகவே வந்து அப்படி ஒரு தொடர்புல இருந்தா அந்த நபரையே எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொளி அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதில் கேட்டு பார்க்க இல்லை அதை பெரிய யாரும் யோசிக்கல எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து குற்றம் சொல்லி கொண்டு அந்த பெண்ணோடு தொடர்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொளி காணொலியை எடுக்க வேண்டும் நாங்கள் நாங்கள் ஆராய்த்தோம் கணவன் இருக்கும் போது இன்னொரு தேடினார் அவங்களுக்கு அது பிற முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியை முதல் எடுக்க வேண்டும் அந்த எடுத்த காணொலியை வந்து அவருக்கு அனுப்புவோம் முதல்ல அந்த காணொலி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது சரியா இவர் சொல்லிருக்கிறார் ஒரு வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார் தன்னுடைய மனைவி ஒப்புக்கொண்டோன்னு சொல்லி யாருக்கு தெரியும் ஏன்னா அந்த பெண் இல்லை நாங்கள் எங்களுக்கு தெரியாது அது இவருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்க நம்ப முடியாது அது எப்படி நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டார்னு சொல்லி அதுவும் எங்களுக்கு தெரியாது அப்ப இந்த காணொளி வந்து சித்தரிக்கப்பட்டதா கூட இருக்கலாம் சரியா அவரோட உண்மையாக இருந்தால் கூட அந்த காணொலியை வந்து சம்பந்தப்பட்ட அனுப்பினார கேள்வி யாருங்க சரியா இது என்னுடைய பார்வையில் இந்த பெண் வந்து செய்தது தவறு என்னன்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பிரதான ஒரு தன்னுடைய பெற்றோர் மூலமாக இல்லை ஒரு வேற தன்னுடைய விருப்பத்தில் அந்த திருமணத்தை இருக்கலாம் ஆனா ஒரே நேரத்தில் இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிள்ளை செய்யலை அடுத்தது எனக்கு வந்து ஒரு துரோகம் செய்தாலும் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்னன்னு சொல்றது இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பால் பட்டது என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாகவே எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது தீர்வு இல்லை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த பதிவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் வந்து இந்த கொலையை ஆதரிச்சு கருத்து போட்டு கொண்டிருக்காரு எப்படிப்பட்ட மேனையில் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கொள்ளும் அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள் அதுக்கு வந்து ஒரு பதிவு போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயகனாக மாற்றி கொண்டிருந்தாரு நான் பார்த்தேன் நேற்று கிட்டத்தட்ட கிட்ட தேசிய புரட்சிப்பாடல வந்து அவருக்கு போட்டு இ தமிழன்டான்னு சொல்லி போட்டிருக்கோம் மிகவும் கீழ்த்தனமான ஒரு செயல் நாங்கள் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது உண்மையாக அது நடந்திருந்தாலும் கூட சட்டத்தில் சட்டத்தை வந்து யாரும் கையில் எடுக்க முடியாது அப்படி எல்லாரும் கையில் எடுத்தா யாருமே உயிரோடு இருக்க போவது கிடையாது சரியா மற்றது எங்களுடைய சட்டம் இல்லை உலகத்துல எந்த சட்டத்திலையும் வந்து அவ்வளவு வேறு முஸ்லீம் சட்டங்கள் இருக்கலாம் எனக்கு தெரியல ஆனா பொதுவாக வந்து சட்டத்துல வந்து இந்த மாதிரி சம்பவம் வந்து நாங்க சட்டத்துல சோரம்போருன்னு சொல்லுவோம் இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமாக வந்து இங்கே அங்கீகரிக்கப்படவில்லை உண்மையா வந்து இந்த சோரம் போறது வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான் அதாவது வந்து இப்ப இந்த கணவன் வந்து எனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாருன்னு சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் விவாகரத்தை கொடுத்துருப்பார்கள் அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் அவர் வந்து முழு நபருக்கு கொடுத்துருப்பார்கள் மனைவியால எந்த விதமான ஒரு இழப்பீடெல்லாம் இவர் குறையலாது இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலேருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும் ஏன்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு ஒரு திருமணம் என்பது வந்து நீங்க அன்போட சந்தோஷமா இருக்கிறதாக செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தவிர உங்களுக்கு அடிமை சாசனமோ அல்லது உங்களுக்கு சொந்தமாக வந்து அந்த பெண்ணை கொடுக்க இல்லை அதனால அந்த பெண் என்ன குற்றமடைந்தாலும் ஒருவேளை உங்களையே கொலை செய்யறதுக்கு வந்து கொலை முயற்சி செய்தாலும் நீங்க அந்த பெண்ணை கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது அதை நீங்க சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டுமே தவிர நீங்க கையெடுக்க முடியாது ஆனால் நான் அந்த என்னன்னு அவருடைய அந்த கோபத்தில் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனா இது கோபத்தில் செய்ததில் கோபத்தில் செய்திருந்தா களத்தை வெட்டிட்டு அவர் விரந்தி இருப்பார் ஆனா அவர் என்ன செஞ்சிருக்கிறார் திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு இரு தினங்கள் மூன்று தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இது படுகொலை என்பதால இவருக்கு மரண தண்டனை தவிர வேறு தண்டனை இல்லை என்னென்னு சொன்னா மனித உயிர் போக்குறா பத்துலேருந்து இருபது கிடைக்கும் ஆனா இவர் நான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய வீரதீரை சேர் செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு யாராவது சொல்லியிருப்பாங்க நீ சார் நடைஞ்சா உனக்கு குறையதானே யாராவது சொல்லியிருப்பாங்க அதாவது சுற்றி ஏற்றிருப்பாங்க யாராவது செய்துக்கிறார் இது வந்து படுகொலை மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை அப்போ மரண தண்டனை இல்லைங்கிற நிறைவேற்றப்படாது இப்படியே அது ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முழுவட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கின்தான் இந்த முட்டாளனுடைய அறிவு இப்ப அந்த பெண்ணை சேர்ந்து விட்டார் அந்த பெண் இலகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றுட்டார் அவருக்கு எதுவும் தெரிய போக கிடையாது ஆனால் உண்மையாகவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கும் நினைச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன சரிப்பார் கடைசியா கணவனும் இல்லாம அந்த நபரும் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார் அப்படியே சமூக பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தென்னைத்தானே அழைச்சிருப்பார் அதை விட்டுட்டு இவர் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து இன்றைக்கு சிறுறையில் எடுக்க போகிறேன் இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள் நீங்களும் இப்படியான வேலைகள் அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள்